இந்த இண்டஸ்ட்ரியை நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வந்து சரியாக செய்கிறோமா அப்படின்னு ஒரு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து வருஷம் வருஷம் செய்கிறாங்க வசந்தம். நிச்சயமாக நான் அந்த வழி வந்தவன் தான். என் டைமில் வந்து எனக்கு கிடைச்ச விருது வந்து என்னை வந்து அடுத்தடுத்த படிக்கு போகிறதுக்கு வந்து எனக்கு ஊக்குவிப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ புதியவர்கள் இதை வந்து ஒரு நல்ல ஒரு ஊக்குவிப்பாக எடுத்துக்கிட்டு அவங்க மென்மேலும் மேம்பெறணும் இந்த துறையில்.
பெஸ்ட் நெகட்டிவ் ரோல் வில்லன் இதுக்கு முன்னாடியே நாமினேட்டாக இருக்குது. இது ரெண்டாவது தடவை. ஆமாம், ஒரு கலைஞனுக்கு அங்கீகாரங்கிறது ரொம்ப முக்கியம். இங்கே உள்ளூர் கலைஞர்களை வந்து சிறப்பு சேர்க்கறது தான் இந்த நிகழ்ச்சியோட மெயின் இஷ்யூ. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய கலைஞர்கள் வரணும், மாணவர்கள் வரணும் இந்த கலைத்துறைக்கு, நடிப்புத்துறைக்கு மென்மேலும் வளரணும் தான் நான் ஆசைப்படுறேன்.
இளம் கலைஞர்களுக்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு ஊக்குவிப்பு, இது ஒரு பிளாட்ஃபார்மும் கூட. இந்த துறையில் சாதிக்கணும், ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு இது ஒரு நல்ல மேடை. இது.
நாங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி இந்த பிரதான விழா வந்தாலே ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா எங்களோட ஃபேமிலி யார் ஜெயிக்கிறோம் அதை பற்றிலாம் இல்லை, யார் ஜெயிச்சாலும் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
வருஷ வருஷம் ஒரு தடவை வந்து இந்த பிரதான விழா வருது. இந்த விழாவில் வந்து எல்லா நடிகர்களும் பாடகர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து அங்கீகாரம் வழங்கப்படுது. ஸோ அதனால் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கறதுக்கு வரதே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
சிங்கப்பூர் நடிகர், நடிகைகள், கலைஞர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். இது நம்மளுடைய ஆஸ்கர் அவார்டு இல்லையா? நம்ம அதை அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் எல்லா கலைஞர்களையும் கூப்பிட்டு அவங்களுடைய நடிப்புக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற ஒரு விஷயம். இது நம்ம குடும்ப விழா, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
பிரதான விழாங்கிறது எங்கள் கலைஞர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு நாள். இது எங்களுடைய திருவிழா. ஒவ்வொரு கலைஞனையும் ஊக்குவிக்கும் ஒரு அற்புதமான நாள். இங்கே தான் ஒரு நம்ம ஒரு படைப்புக்கு என்ன ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, மக்கள்கிட்டேருந்து என்ன வரவேற்பு கிடைச்சிருக்கு, இதை மென்மேலும் எப்படி முன்னேற்றணும், அதுக்கான ஊக்குவிப்பெல்லாம் இங்கே தான் கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து பெரிய அற்புதமான கலைஞர்கள்லாம் கொண்டு வர்றது மேலும் எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும். இவ்வளோ பெரிய கலைஞர் முன்னாடி நமக்கு வந்து ஒரு விருது கிடைக்குதுங்கிறது ஒரு அங்கீகாரம்.
இந்த நாமினேஷன் கிடைச்சதுலேருந்து மக்கள்கிட்டேருந்து ரொம்ப அன்பு ஆதரவு பார்த்துருக்கேன். லைக் அது வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது. பேசிக்லி வந்து என் ஆல்ட் ஃபவுண்டேஷன்னு இருக்காங்க திருச்சியிலேருந்து 1 hour drive. அவங்க வந்து ஒரு கம்யூனிட்டி உடல் குறைகள் உள்ளவங்களோட வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணி இந்த கூடை வீவிங்னு செய்கிறாங்க. ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணி இந்த பேக்கை ஸ்பெஷலாக எனக்கு வீவ் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இது வந்து பேசிக்லி என்னோட கூடயே வீவ் பண்ணவங்க வந்து is visually impaired, கண்ணு தெரியாது அவங்களுக்கு. ஸோ அக்யூரேட்டாக அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அண்ட் இதை அவங்க லைக் 3 நாளில் செஞ்சாங்க. ஸோ அண்ட் அவங்க இந்த பேக் அனுப்பும் போது எனக்கு வீடியோஸ் வேறு செஞ்சு அனுப்புவாங்க. மகா அக்கா வந்து இந்த செய்யும் போது இந்த பேக்கை தூக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அவங்களோட ஒர்க்கையும் பெருமையும் பேசுகிறதுக்கு தான் இதை நான் இன்னைக்கு லைக் தூக்கியிருக்கேன். I think கூடை வீவிங்கிறது வந்து நம்ம கலாச்சாரத்திலே இருக்கிற ஒன்று. ரொம்ப வருடங்களாக ஒரு பிராண்டை தூக்குறதை விட நம்ம கலாச்சாரத்திலே இருக்கிற ஒன்று தூக்குறதுல தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த அவுட்ஃபிட் கூட I wanted it to be like ஒரு சாரியிலேருந்து நம்ம ஹை ஃபேஷன் செய்யலாம், ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கலாம், and it can be evolved. ஒரு மாடர்ன் டே உமனோட ஹெரிட்டேஜ் எப்படி இவால்வ் ஆகுறதுங்கிறது தான் ஐடியா.
எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி, மோட்டிவேஷன். எனக்கு திருப்பியும் நிறையா ஷோ பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அந்த ஸ்பார்க்கு திருப்பியும் இக்னைட் பண்ணியிருக்கு. ஸோ நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன்.
எங்கப்பேட்டை நிகழ்ச்சிக்கு கிடைச்சிருக்கிற இரண்டாவது விருது இது. அதான் நான் வந்து மேடையில் சொன்ன மாதிரி இது ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு கிடைத்த விருதாக நான் கருதலை. இந்த மண்ணில், இந்த தீவில் நம்முடைய மக்களுக்கு அவர்களுடைய கதைகளுக்கு கிடைத்த விருதாக தான் அதை கருதுகிறேன்.
நம்ம செய்யும்போது எதை செஞ்சாலுமே நம்ம 100 விழுக்காடு செய்யணும். அது விருது கிடைக்குதோ இல்லையோ, அது விருது கிடைக்கும் போது அது டாப் சீடாக நம்ம செஞ்ச வேலைக்கு அங்கீகாரமும் நம்ம.
மகிழ்ச்சிங்கிறது வழக்கமா நம்ம எல்லாரும் சொல்றது தான். எனக்கு வந்து இது ஒரு மிகுந்த மனநிறைவை தருகிறது. இந்த விருதை நான் இப்ப கையில ஏந்தி நிக்கிறேன். பல நேரங்கள்ல நான் நினைச்சிருக்கிறேன், ஏன் நம்ம கடந்து இப்படியெல்லாம் உழைக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இன்றைக்கு எனக்கு விடை கிடைச்சிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வர்றீங்க, ரொம்ப ஆர்வத்தோட வர்றீங்க. இப்ப நீங்கெல்லாம் இருக்கிறீங்க, இளையர்கள் இருக்கிறீங்க, வர்றீங்க. என்ன கேட்டா நான் சொல்லுவேன், எந்த ஒரு வேலையை யார் எடுத்து செய்யறதா இருந்தாலும் சரி, அந்த வேலையில கவனம் செலுத்தணும் அப்படின்னு தான் நான் விரும்புவேன்.
கருவணம் அந்த ட்ராமா வந்து இது வரைக்கும் நான் செஞ்ச ட்ராமாஸ்லேயே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அண்ட் சூப்பர் நேச்சுரலாக வந்து நான் இது வரைக்கும் நடிச்சதில்லை. அது எப்படி ஒரு ரெப்ரசன்டேஷன் நான் பண்ணுறதுங்கிறது வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை எனக்கு ஸ்பேஸ் கொடுத்த அந்த director Kumaran and the team, I think I really have to thank.
ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்குது. மக்கள் எல்லாரும் சேர்ந்து, வியூவர்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்க டைமும் ஒதுக்கி ஓட் பண்ணியிருக்காங்க. அந்த எஃபர்ட் எனக்கு எடுத்திருக்காங்கன்னு தெரியும் போது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது.
நான் ஆக்சுவலாக ஒரு பாடகனாகணும், நடிகனாகணும்னு சொல்லி தான் மீடியாக்குள்ளே வந்தேன். பாடகனாக பாடியிருக்கேன் மீடியா காப்பில், நடிகனாகவும் நடிச்சிருக்கேன். பட்டு இவ்வளோ பிரபலமாக ஆவேன்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.